ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னியும் சக்தியும் சேர்ந்து ஒரு வழியாக பிரீத்திக்கிட்டேயுமே அந்த உண்மையை சொல்லி முடிச்சிடுறாங்க. நீங்கள் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு கிளம்புறதா நல்லது, அப்போ தான் உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி தான் மனசில் நினைச்ச விஷயத்த இங்கே சக்தியை வச்சு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் அதை கேட்டுட்டு பிரீத்தியுமே ரொம்ப கடுப்போட பொன்னி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட வெளியில வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கடைக்கு வந்த ஒரு கஸ்டமருமே வந்து இந்த மாதிரி அவங்களோட குழந்தைக்கு லாங் ஃப்ராக் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் கடுப்புல இருக்க பிரீத்தியுமே வந்து என்னால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அந்த பொருளெல்லாம் இல்லை, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கஸ்டமர் மட்டுமே ரொம்ப ஹார்டாக நடந்துக்கிறாங்க. அப்போ அவங்களுமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு எதுக்காக இப்படி நடந்துக்கிற, அங்கே தானமா இருக்கு, எடுத்து கொடுக்கறதுக்கு என்னமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அதெல்லாம் தர முடியாது, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே வந்து ஹார்டாக நடந்துக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே வந்து பொண்ணுமே இருந்துக்கிட்டு என்னாச்சு சார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட குழந்தைக்கு துணி வாங்கலாம்னு வந்த மேடம், ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து பயங்கரமா வந்து எங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, துணி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும், எதுக்காக எங்களை எடுத்தெறிஞ்சு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த பக்கம் பொண்ணுமே இருந்துட்டு சார் கவலைப்படாதீங்க சார், நீங்க கேட்குற எல்லா துணியும் இருக்கு, நான் எடுத்து தர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி நீங்க முதல்ல லாங் ஃப்ராக் எடுத்து கொடுங்க, ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வரும்போதே நான் பார்த்தேன், அங்கே இருந்துச்சு அந்த ஸ்லாப்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கரெக்டாக அவருமே வந்து நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நான் தாங்க இதோட ஓனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ ஓனர் அம்மாங்களா, சரிங்க சரிங்க, நீங்க பரவாயில்லைங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு அந்த துணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இங்க பொண்ணியுமே வந்து பயங்கரமா பிரீத்தி ஆர்டர்லாம் போட்டு அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்ட வைக்கிறாங்க. அப்போ பிரீத்தியுமே பயங்கர கடுப்போட உனக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு அப்படின்ற மாதிரி பொன்னியை ரொம்ப நக்கலா பாக்குற மாதிரியும் ரொம்ப கோபத்தோடயும் அந்த துணியெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தேடி பார்த்துட்டு அவங்களுமே அவங்களுக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து முடிச்சுட்டு இந்த ஃப்ராக் ஓகேங்க, இதை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மறுபடியுமே சாரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ சரி பிரீத்தி நீங்க போய் முதல்ல சாரி எடுத்துட்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பொண்ணியுமே பிரீத்தியோட சீட்ல உட்காந்து பயங்கரமா அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அது பிரீத்திக்கு தான் அராஜகமா இருக்கு. இங்க பொண்ணியுமே வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்துக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தியுமே ரொம்ப கடுப்போட அதெல்லாம் எடுத்து காட்டிட்டு பில்லிங்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த பில்லை கரெக்டாக வந்த கஸ்டமர் கையில கொடுக்குறாங்க. அவருமே அதுக்கு பே எல்லாம் பண்ணிட்டு பரவாயில்ல மேடம், நீங்க வந்ததுனால எங்களுக்கு இந்த துணியெல்லாம் கிடைச்சிருச்சு, இல்லைன்னா இவங்க ரொம்பவே எங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் அங்க பொண்ணியுமே இருந்துகிட்டு இல்ல சார் அவங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை, அதனாலதான் அவங்க இப்படி பேசுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, நான் பாத்துக்கிறேன் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கேஷுவலா பிரீத்தியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ரொம்ப நக்கல் பண்ற மாதிரி பொண்ணியுமே சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பி இங்க சக்தியோட ரூம்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல பிரீத்தி ரொம்ப சோகமா இந்த பக்கம் சே நம்ம வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க நேரத்துல இங்க சக்தியும் பொண்ணும் ரெண்டு பேரும் ஒன்னா சிரிச்சுக்கிட்டே வராங்க. அப்ப இந்த மாதிரி வந்து போதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி சக்தி கேட்கிறாரு பொண்ணுகிட்ட. அப்ப சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியும் கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனா அந்த நேரத்துல இந்த பக்கம் வந்து பொண்ணியுமே இருந்துகிட்டு சக்தி நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நம்ம இனிமேல் போகும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் சக்திக்குமே தெரிய வருது, ஐயோ சாரி பண்ணி நான் மறந்தே போயிட்டேன் சொல்ல போனா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம கிளம்பிடலாம், முதல்ல வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல பொண்ணுமே இருந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பரவாயில்ல சக்தி, சொல்ல போனா இப்படியே நம்ம இங்க போயிட்டு வந்துடலாம், நீங்க இப்பவே அழகா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே கொஞ்சம் சிரிக்க வச்சு அங்கிருந்து கிளம்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல சக்தியுமே இருந்துட்டு அப்ப பிரீத்தி எப்படி போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பக்கத்துல நிக்கிற பொண்ணு இருந்துகிட்டு அதெல்லாம் கவலைப்படாதீங்க சக்தி, அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஆப் வச்சிருப்பாங்கல்ல, அதுல வந்து இந்த மாதிரி ஆட்டோ புக் பண்ணி அவங்களுமே கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணு சக்தி அந்த ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி போறாங்க.
இது பார்த்துட்டு இருக்க பிரீத்தியுமே வந்து பயங்கரமான கோபத்தோட, இதுக்கு மேல நான் உன்னை இந்த வீட்டுல விட்டு வைக்க மாட்டேன், உன்னை என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட அவங்களுமே இந்த பக்கம் வந்து பொன்னியும் சக்தியும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் கிளம்பி போய் டைரக்டா அந்த ஃபங்க்ஷன்லயுமே இப்போ கலந்துக்கிறாங்க. அப்ப பொன்னியுமே அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சத்தை பார்த்த உடனே இந்த பக்கம் வந்து சக்தியுமே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. பொன்னிக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொன்னியை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த குழந்தையுமே இந்த பக்கம் பொன்னி மேல சுச்சு போயிருது. அதனால பொன்னியுமே இருந்துகிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்த பொன்னி ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து, என்னம்மா இப்படி பண்ணிட்ட, குழந்தைக்கு டைப்பர் போட்டு கொடுக்கணும்னு தெரியாதா, இந்த மாதிரி பாரு இப்ப அவங்க மேல எல்லாம் பாரு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அவங்களோட அம்மாவும் வந்துகிட்டு, டேய் அதெல்லாம் நல்லதுதான்டா, நீ தப்பா நினைக்காத, இந்த மாதிரி வந்து ஒரு வருஷத்துல கல்யாணம் ஆனவங்க கொஞ்சம் சீக்கிரமா கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இந்த மாதிரி குழந்தை அவங்க மேல சுச்சு போயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம்டா, அவங்களுக்கு குழந்தை வந்துடும்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் சக்திக்குமே லைட்டா வெக்கம் வர ஆரம்பிச்சிருது. அதே நேரம் பொண்ணியுமே சிரிச்சுக்கிட்டே கீழே குனிஞ்சிட்டு சக்தியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து, கவலைப்படாதீங்க பொன்னி, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு குழந்தை பிறக்கும், உங்க ஃபங்க்ஷனுக்கு நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பொண்ணு கிட்ட ரொம்ப ஹாப்பியா பேசுறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல பொண்ணியுமே வந்து அவங்களோட ஃப்ரெண்டையுமே மீட் பண்ணி பேசிட்டு அந்த ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்புறாங்க. அதே நேரத்துல கார்ல போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து பொன்னியுமே அங்க நடந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்தியுமே அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப பொன்னியுமே இருந்துகிட்டு, சக்தி நான் திருப்பி கேட்கறேன்னு நீங்க கோச்சுக்காதீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க கார் ஓட்டிட்டு இருக்கும்போது கேட்கக்கூடாதுதான், பட் இருந்தாலும் நான் கேட்கறேன், அன்னைக்கு நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல, அது நீங்க எதையும் சொல்லவே இல்லை என்கிட்ட, தயவு செஞ்சு எனக்கு சொல்லிருங்களேன், அது நீங்க என்னதான் சொல்ல வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்குவேன்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் தான் அப்ப சக்திக்குமே புரிய வருது, இன்னுமே நம்ம சொல்லாம இருக்கோம், சொல்லப்போனா எவ்வளவு டைம் ஆயிடுச்சு, எப்போவோ சொல்லணும்னு நினைச்ச விஷயத்த நம்ம இன்னுமே விட்டுட்டோம், அதனால இன்னைக்கு நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, சரி பொன்னி நான் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லிடுறேன், நம்ம ஒரு காஃபி குடிச்சிட்டே பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு இதே மாதிரி இந்த பக்கம் பொண்ணியுமே சரி சக்தி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கரெக்டா வந்துட்டு இருக்க வழியில ரோட்டோர ஒரு கடையில ஆளுக்கு ஒரு காஃபி ஒன்று வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் கார் பக்கத்துல வந்து நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே வந்துட்டு, இல்ல பொன்னி என் மனசுல இது ரொம்ப நாளா பட்டுட்டு இருந்துச்சு, சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி நான் இப்படி கிடையாது, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சொல்லப்போனா என்னை பத்தியே உன்னாலதான் எனக்கு தெரிய வந்துச்சு, அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப கொடைக்கானல் போயிருந்தோம் பத்தியா, அங்க நடந்த ஒரு சில சம்பவங்கள் தான் என்னோட மனசுல நீ இருக்கங்கிறத வந்து எனக்கு புரிய வச்சுச்சு, அதனால அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா திக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல பொன்னியுமே வந்து சொல்லப்போனா அந்த விஷயத்தை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க சக்தி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு பண்ணி, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பொன்னிக்கு பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆயிடுது. பரவாயில்ல சக்தி என்னையுமே விரும்ப ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாங்க. அந்த ஹாப்பியில ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே நிற்கிறப்போ சக்தியுமே இருந்துகிட்டு, கண்டிப்பா வந்து என்னோட வாழ்நாள் ஃபுல்லா நீ வேணும் பொன்னி, நீ இல்லாம என்னோட வாழ்க்கையை நான் யோசிச்சு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி தான் மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் இந்த பக்கம் பொன்னி கிட்ட கொட்டி தீக்கிறாரு.
அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே காஃபி குடிச்சிட்டு எப்பவும் போல கார்ல ஏறி ரொம்பவே ஹாப்பியோட இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பொண்ணியுமே சக்தியோட சோல்டர்ல சாஞ்சுக்கிட்டு எனக்கு நீங்க மட்டும் போதும் அப்படின்ற மாதிரியே ரெண்டு பேருமே கரெக்டா கார்ல இருக்கிற இந்த ரேடியோல பாட்டு கேட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுலயுமே ஒரு நல்ல பயங்கரமான லவ் சாங் ஒன்று போயிட்டு இருக்கு. அவங்களுமே அந்த லவ் ஃபீலுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்க சக்திக்கு தான் மனசுல இருக்கிற விஷயத்த இந்த பக்கம் பொண்ணுகிட்ட சொன்னது ரொம்பவே நிம்மதியா இருக்கு. அதே நேரம் பொண்ணுக்குமே வந்து இதுக்கு மேல நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல, இந்த பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா இனிமேல் நம்ம சக்திக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. அது மட்டும் இல்லாம சக்தி என்னதான் லவ் பண்ணிட்டு இருக்காரு, இனிமேல் நாங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியா எங்களோட உறவை நாங்க தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மனசுல யோசிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பொன்னியும் சக்தியுமே வந்து வரும்போது ரொம்ப ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமா கடுப்பாகுது. என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்களா, உங்களை நான் சந்தோஷமா இருக்க விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம என் சக்தி கூட நான் மட்டும் தான் இருக்கணும், அந்த பொண்ணியை நான் இருக்க விட மாட்டேன், அவங்களுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேருமே உள்ள வரும்போது இங்க ஹாலில் உட்காந்துருக்க பிரீத்தியை கவனிக்காம அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இதுவே இன்னுமே கொஞ்சம் பிரீத்திக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கு. சக்தி என்னை கவனிக்கவே இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் அந்த பொண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அவங்களோட ரூம்ல போய் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு எப்பவும் போல இந்த மாதிரி சக்தியுமே வந்து காலையில சரி நம்ம ஆஃபீஸ் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அப்ப இந்த பக்கம் அவருக்காக எப்பவுமே காலையில டிஃபன் சாப்பிட்றதுக்காக இந்த பக்கம் பொண்ணியுமே சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே சீக்கிரமா அவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே சமைச்சு எடுத்து வச்சுட்டு, இந்த பக்கம் நீங்க இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும், இன்னைக்கு நான் கோயிலுக்கு போறேன், அதனால நீங்க என்ன கோயிலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு போகணும், அது மட்டும் இல்லாம அந்த கோயில் வேற எங்கேயும் கிடையாது, உங்க ஆஃபீஸ் போற வழியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே சொல்றாங்க. இது கேட்டோன்னே சக்தியுமே சிரிச்சுக்கிட்டு, சரி பொன்னி கவலைப்படாத, கண்டிப்பா நான் உன்னை உங்க கோயிலில் விட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வாக்கு கொடுத்துட்டு அவருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல பிரீத்தியுமே ரெடியாகி வராங்க. உடனே சக்தியுமே இருந்துக்கிட்டு, பிரீத்தி நீங்களும் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயுமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு பிரீத்தியை டீஸ் பண்ற மாதிரி, என்ன பிரீத்தி ரொம்ப டயர்டா இருக்கீங்க போல இருக்கு, உங்களுக்கு வேணா நான் இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியுமே வந்து பயங்கரமா காண்டாக ஆரம்பிக்கிறாங்க. இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுல சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போலே கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்ப கரெக்டா கார்த்தியுமே இருந்துகிட்டு, என்னடா சக்தி ஊருக்கு வந்ததுல இருந்து வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டு இருக்க, ரெஸ்டே கிடையாதா, ஏதோ ரெஸ்ட் இருந்தா நம்ம வெளியில வெளியில போய் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே எப்பவும் போல கார்த்திகிட்ட விளையாட்டா பேசிட்டு இருக்காரு. டேய் அதெல்லாம் அடுத்த வாரம் பாத்துக்கலாம்டா, இந்த வாரம் நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, அதெல்லாம் நான் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே டைரக்டா அங்கிருந்து கிளம்புறாரு. போகும்போது பொண்ணியுமே கூட்டிட்டு அந்த கோயிலுக்கு போறாங்க. கோயில் முன்னாடி போனோம்னா இந்த பக்கம் வந்து சக்தியுமே பொன்னி சரி நீ இறங்கிற எனக்கு ஆஃபீஸ் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க கோயிலுக்குள்ள வராம போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கோயிலுக்குள்ள வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே கார் பார்க் பண்ணிட்டு இந்த பக்கம் கோயிலுக்குள்ள வர வைக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு சக்தி ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிட்டு இருக்கு, நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பொண்ணியுமே எதை பத்தியும் யோசிக்காம, சரி பிரீத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸ் போற வழியில தானே இருக்கு, நீங்க இங்கிருந்து ஒரு ஆட்டோ மட்டும் பிடிச்சி போயிருங்க, நான் சக்தியோட இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்துல நானுமே கூட ஆஃபீஸ் வந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் அவங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியா பேசிட்டு இருக்காங்க. இதனால சக்தியுமே இருந்துட்டு என்ன பண்ணி சொல்ற, இப்ப பிரீத்தி இவ்வளவு தூரம் வந்துட்டு இங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி போகணுமா, நான் ஆஃபீஸ் கூட போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு ஏன் சக்தி உங்களுக்கு ஆஃபீஸ்ல ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
வேலைலாம் ஒன்றும் கிடையாது, ஆல்ரெடி அந்த ஸ்டாக் டீட்டெயில் மட்டும் எடுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் என்ன சக்தி, ஆல்ரெடி பிரீத்தி அது இதெல்லாம் பாத்துக்குவாங்க, நீங்க வாங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் கோயிலுக்குள்ள உள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பிரீத்திக்குமே அதை பார்க்கும்போது பயங்கரமா காண்டாயிட்டு இருக்கு. இவளை விடக்கூடாது விடக்கூடாதுன்னு மட்டும் அவங்களோட ஆள் மனசுல சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுமே எப்பவும் போல உள்ள போய் அந்த பரிகாரம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இவங்களுமே அங்கிருந்து கிளம்புறதுக்காக அங்கிருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பொண்ணியுமே வந்து சக்திக்காக திருநீர்லாம் எடுத்து அவங்க நெத்தியில வச்சு விட்டுட்டு பக்கத்துல இருக்க ஒரு அரச மரத்தையுமே பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது அங்க எல்லாருமே வந்து கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் இந்த மாதிரி வந்து அவங்க கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மஞ்சள் கயிறெல்லாம் கொண்டு போய் கட்டிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல குழந்தை இல்லாதவங்க எல்லாம் தொட்டில், அது மட்டும் இல்லாம வளையல் இந்த மாதிரி இதெல்லாம் போய் கட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே தான் இந்த பக்கம் வந்து பொன்னிக்குமே ஒரு ஐடியா வருது. சக்தி பேசாம நம்ம ரெண்டு பேருமே போய் இதை கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப சக்தியுமே சிரிச்சுக்கிட்டே வந்து சரி பண்ணி உனக்கு இது பிடிச்சிருக்குன்னா அது கண்டிப்பா நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து ஒரு தொட்டில் எடுத்துட்டு போய் கட்டி விட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுக்குமே சீக்கிரமா ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுமே அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சக்திக்குமே புரிய வந்துருது, இதுக்கு மேல நம்ம வாழ்க்கை பொன்னி கூட தான், அதனால எதை பத்தியும் யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை ரொம்பவே ஹாப்பியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து ஆஃபீஸ் போயிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டாக்ஸ்ல நிறைய டிஃபரன்ஸ் வந்துட்டு இருக்கு, அதனால எனக்காக கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் வா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்திக்குமே கால் பண்ணி கூப்பிடுறாங்க. உடனே சக்தியுமே இருந்துக்கிட்டு சரி பிரீத்தி நான் வந்துடுறேன், ஒரு பத்து நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொன்னிட்டையுமே சொல்லிட்டு சரி பொன்னி நீ சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், சொல்லப்போனா ஆஃபீஸில் ஏதோ ஸ்டாக்ஸ்ல கொஞ்சம் ஏதோ டிஃபரன்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரீத்தி கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு சரி சக்தி நீங்க போயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு எடுத்துட்டு ஆஃபீஸ் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிட்டு இப்போ போல சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஷாக் கொடுக்குற மாதிரி ஒரு பயங்கரமான பிளான் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. சொல்லப்போனா இந்த விஷயத்துல தான் நம்ம பொண்ணியை பழி வாங்கி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சக்தி ஆஃபீஸ் வர வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பொன்னி, தயவு செஞ்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட பேசுற மாதிரி இந்த பக்கம் வந்து இங்க பொன்னியுமே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர வைக்கிறாங்க. அப்ப பொன்னியுமே பதறி போயிட்டு ஐயோ சக்திக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரியாம இங்க பிரீத்தி போய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கூட அவங்க புரிஞ்சுக்காம சக்திக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பதறி அடிச்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்குமே போறாங்க. அங்க போயிட்டு இந்த பக்கம் வந்து சக்தின்ற பேஷண்ட் ஏங்க இங்க இருக்காங்களா, அங்க சேர்ந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரிசப்ஷன்லுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல அங்க பிரீத்தியுமே அவங்க முன்னாடி போய் நின்னுட்டு என்ன பொன்னி ரொம்ப பயந்துட்டீங்களா, கவலைப்படாதீங்க, சக்திக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, சும்மா சக்திக்கு எதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க எவ்வளவு பதறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பயங்கரமான கோபத்துல இருந்த பொன்னியுமே வந்து பலார்னு இந்த பக்கம் பிரீத்தியோட கணத்துல அரையிறாங்க. அரைஞ்சது மட்டும் இல்லாம உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், இந்த மாதிரி சக்திக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்படி என்ன பயமுறுத்துவ, உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, இந்த மாதிரி இப்படி போய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு என்னை அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, புரியுதா, இன்னும் கொஞ்ச நாள்ல நீயே இந்த வீட்டை விட்டு போக போற, அப்புறம் எதுக்காக என்கிட்ட இந்த மாதிரி தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே ரொம்ப தெனாவட்டா பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பொண்ணியுமே இருந்துகிட்டு இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்கா இருக்கணும், இன்னொரு பக்கம் சக்தி பக்கம் தலை வைக்கிறது, அது மட்டும் இல்லாம சக்திக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி பயமுறுத்திட்டு இருந்த உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே இங்கிருந்து ஒரு ஆட்டோ ஏறி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா அவங்க போயிட்டு இருக்க வழியில தான் தெரிய வருது இங்க பிரீத்தியோட வலையில அவங்க சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து பிரீத்தி ஏற்கனவே இந்த மாதிரி தன்னோட ஆட்களை வச்சு ஒரு ஆட்டோவையும் ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பொன்னி வீட்டுக்கு போற வழியில அவங்கள கரெக்டா ஆளை வச்சு தூக்குற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க.
அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் வந்து பொன்னியுமே வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் வாசல்ல நின்றுட்டு இருக்க ஆட்டோலே வந்து ஆனால் இந்த மாதிரி இந்த ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே அந்த ஆட்டோல ஏறிடுவாங்க. ஆனால் ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அது பிரீத்தியோட பிளான் அப்படிங்கிறது. சொல்லப்போனால் அங்கே போகிற வழியில கரெக்டாக அவங்களுமே இங்கே பொன்னியோட வீட்டுக்கு போகாம வேற ஒரு பக்கத்துல ஆட்டோ ஓட்டிட்டு போவாங்க. அப்போ பொன்னியுமே பயந்துக்கிட்டு, அண்ணா எதுக்கு நான் அந்த பக்கம் போறீங்க, நான் வேற இடத்துக்கு போகணும்னா நீங்க அங்க போறதுக்கு போல வழி மாறி போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அந்த ஆட்டோக்காரருமே எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா ஆட்டோ ஓட்டிட்டே போயிட்டு இருக்காரு. இதை பாக்குற பொண்ணுக்குமே கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டு இருக்கு. அதே நேரத்துல அவங்களுமே இந்த பக்கம் சக்திக்கு கால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா தன்னோட போன் எடுத்து சக்திக்கு கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா கரெக்டா அந்த ஆட்டோக்காரருமே ஆட்டோவை ஸ்லோ பண்ணிட்டு இங்க பொன்னி கையில இருந்து அந்த போனையுமே பிடுங்கி ஆட்டோ விட்டு வெளியில எரிஞ்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பொன்னிக்குமே ரொம்ப பயமாயி போயிடுது. ஐயோ போச்சு, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு நான் இப்படி பண்றீங்க, இதெல்லாம் தப்பு, முதல்ல ஆட்டோ நிறுத்துங்க, நான் இங்கேயே இறங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த ஆட்டோக்காரருமே வந்து, நீ வாயை மூடிட்டு வந்தனா உன்னை சும்மா விட்டுருவேன், இல்லை அப்படின்னா அவ்வளவுதான், நான் உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அங்க கரெக்டா சக்தியோட பொட்டிக்கு போயிட்டு அவங்களுமே வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே அந்த ஸ்டாக் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு, என்ன பிரீத்தி ஸ்டாக் கம்மியா இருக்குன்னா ஸ்டாக் எல்லாம் பக்காவா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல சக்தி நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியுமே ஏமாத்திடுறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இங்க பொன்னியுமே வந்து அந்த ஆட்டோக்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப பதட்டத்துல இருக்காங்க. அதே நேரம் அந்த ஆட்டோ டிரைவரை ஒரு டிராபிக் போலீஸ்காரர் நிறுத்தவுமே வந்து அவருமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம பதட்டத்துல அந்த ஆட்டோவை ஓரம் கட்டி நிறுத்துறாரு. அதே நேரத்துல பொன்னியுமே இருந்து அந்த போலீஸ்காரரை பார்த்து வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த போலீஸ்காரருமே பதறி போயிட்டு என்னாச்சுமா எதுக்காக ஓடி வர அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இந்த ஆட்டோக்காரர் என்னை கடத்திட்டு வந்தாருங்க, எதுக்குன்னே தெரியல, என்னோட போனை பிடிங்கி வெளியில எரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்ச உடனே இந்த ஆட்டோக்காரனும் பயந்துகிட்டு அவருமே அந்த ஆட்டோவை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்காக ரொம்பவே சீறிக்கிட்டு பாயிறாரு. அதே நேரத்துல அந்த டிராபிக் போலீஸுமே வந்து நீ கவலைப்படாதமா இங்கேயே இரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பக்கத்துல இருந்த இன்னொரு ஆளை சொல்லி அந்த ஆட்டோவை முதல்ல புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆட்கள் மூலமா சொல்றாரு. அதுக்கேற்ற மாதிரி இங்க போலீஸ்காரங்களுமே வந்து அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வந்து பொண்ணுகிட்ட விசாரிச்சு முடித்த உடனே அந்த இன்ஸ்பெக்டருமே வந்து பேசாம உங்க வீட்டுல இருக்க யாருக்கா கால் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவரோட போனை கொடுக்குறாரு. அப்ப பொண்ணுமே டேரக்டா இந்த பக்கம் சக்திக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சக்தி என்ன இந்த மாதிரி ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, என்ன இந்த மாதிரி ஒரு ஆட்டோக்காரர் கடத்த ட்ரை பண்ணாரு, ஆனா கடைசி நிமிஷத்துல நான் தப்பிச்சு இந்த மாதிரி வந்து நான் ஒரு டிராஃபிக் போலீஸ் இந்த சிக்னல்ல தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட உடனே எங்க சக்தியுமே பதறி போயிட்டு ரொம்பவே அடிச்சு பிடிச்சு ஓடி வராரு. ஓடி வந்தது மட்டும் இல்லாம இங்க டேரக்டா பொண்ணியுமே வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு பொன்னி உனக்கு ஒன்னும் ஆகல, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துட்டு எனக்கு ஒன்னும் ஆகல சக்தி, சொல்லப்போனா கடைசி நேரத்துல இந்த டிராஃபிக் போலீஸ் நிறுத்தினதுனாலதான் அந்த ஆட்டோக்காரருமே என்னை விட்டுட்டு இங்க இருந்து ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல அந்த டிராஃபிக் போலீஸ்க்கு இந்த அவங்களோட வாக்கி டாக்கிலையுமே ஒரு மெசேஜ் வருது, அந்த தப்பிச்சு போன ஆட்டோக்காரங்களை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. இதை கேட்டோன்னே அந்த போலீஸுமே இருந்துகிட்டு, சார் நீங்க முதல்ல ஸ்டேஷன் வாங்க, அந்த ஆட்டோ டிரைவரை பிடிச்சாச்சு, அவன் என்ன மோட்டிவ்ல கடத்தினா, சொல்லப்போனா இதுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சக்தியும் பொண்ணையும் டேரக்டா அங்கிருந்து ஸ்டேஷனுக்குமே போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தா இந்த ஆட்டோக்காரரை போட்டு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் அவன் இந்த வேலையை பண்ண சொன்னது, எவ்வளவு நாளா இதை பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி எத்தனை பொண்ணுங்களை கடத்திருக்க, ஏதாவது கொலைகளை பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட அங்க போலீஸ்காரங்களாம் அவரை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க.
அப்ப அந்த ஆட்டோ டிரைவருமே வலி தாங்க முடியாம, ஐயா என்ன மன்னிச்சிருங்கய்யா, நான் வேற ஒருத்தர் சொல்ல போய் தான் இப்படி பண்ணேன், அந்த பொண்ணை அதை வேற ஒரு இடத்துல கொண்டு போய் மட்டும் தான் என்னை விட சொன்னாங்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரருமே அலற ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் வந்து அந்த போலீஸ்காரங்களும் யாரா சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஐயா ஒரு பொண்ணு தாங்க வந்து சொல்லுச்சு, சொல்லப்போனா அந்த பொண்ணோட நம்பர் இது தாங்கய்யா, அந்த பொண்ணு என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில கொடுத்து இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணை கரெக்டா அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல இருந்து கூட்டிட்டு போயிரு, நான் இந்த சொல்ற இடத்துல இந்த பொண்ணு கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அட்ரஸுமே கொடுத்தாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்ட எல்லா டீட்டெயிலுமே அந்த ஆட்டோக்காரர் சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் யாருப்பா இந்த பொண்ணு, இந்த நம்பர் யாருதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்டேயுமே அந்த போலீஸ்கார் நம்பரை கொடுக்குறாரு. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே வந்து தன்னோட மொபைல்ல அந்த நம்பரை டைப் பண்ணதான்னு தெரியுது, அது பிரீத்தியோட நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவருமே அந்த காலை கட் பண்ணிட்டு, சார் இவங்க வந்து என்னோட பொட்டிக்ல வேலை பார்க்குறவங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அந்த போலீஸ்காரமே வந்துட்டு, என்ன சார் நீங்க இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் உங்களோட பொட்டிக்ல வேலைக்கு வச்சிருக்கீங்க, பாருங்க உங்களோட ஒய்ஃபோட உயிருக்கே ஆபத்து வர்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, இதை விட முக்கியமா உங்க ஒய்ஃபை அந்த ஆட்டோக்கார் மூலமா டிராப் பண்ண சொன்ன இடம் எது தெரியுங்களா, அது வந்து இந்த மாதிரி வந்து கூலிப்படை இருக்கிற இடங்க ஐயா, சொல்ல போனா அந்த இடத்துக்கு போனா அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் வெளியில வர முடியாது, அது ரொம்ப மோசமான ஏரியா, அங்க போனா கொலை கொள்ளை இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க, உங்க ஒய்ஃப் மேல எவ்வளவு கோபம் இருந்திருந்தா அந்த பொண்ணு இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணியிருப்பா, நீங்க முதல்ல அந்த பொண்ணு மேல ஒரு கேஸ் கொடுங்க, அந்த பொண்ணை நான் அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போலீஸ்காருமே ரொம்ப ஆதங்கத்துல துடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பொண்ணையுமே வந்து கொஞ்சம் கண் கலங்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு, சார் அவங்க மேல கேஸ்லாம் வேண்டாம் சார், அவங்கள நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி மேல எந்த ஒரு கேஸுமே கொடுக்காம சக்தியுமே பொண்ணியை கூட்டிட்டு டைரக்டா வீட்டுக்கு போறாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பிரீத்திக்குமே கால் பண்ணி முதல்ல நீ அந்த நம்மளோட ஸ்டாலை மூடிட்டு நீ முதல்ல வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே வர சொல்றாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்திக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே, எதுக்காக இந்த மாதிரி சக்தி வேக வேகமா கிளம்பி போனா, அது மட்டும் இல்லாம நம்மள எதுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டாலை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப பதட்டத்தோட இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் சக்தியுமே அவங்கள வீட்டுக்கு வர வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ரொம்ப டென்ஷனோட ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப சக்தியும் பொண்ணையும் இந்த மாதிரி உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே சந்திரசேகர், ஜெயா, அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக்கோடு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் சந்திரமும் இருந்துகிட்டு என்னாச்சு சக்தி, எதுக்காக கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஒரு நிமிஷம் இருங்கப்பா பிரீத்தி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப கோபத்தை அடக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பிரீத்தி வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எதை பத்தியும் யோசிக்காம எந்திரிச்சு போய் அவரோட கன்னத்துல பலார்னு அடிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துகிட்டு என்ன சக்தி பண்ணிட்டு இருக்க, ஒரு பொண்ணை கை நீட்டி அடிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பழக்கமா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, அவ இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமாமா, இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணி பொன்னியோட உயிருக்கே ஆபத்து வர்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா, பொன்னிய ஒரு ஆட்டோக்காரனை வச்சு கடத்திருக்கா, சொல்லப்போனா இந்த விஷயம் எல்லாமே எனக்கு அந்த போலீஸ்கார் சொல்லி தான் தெரிய வந்துச்சு, அது மட்டும் இல்லாம ஆதாரத்தோட இருக்கு, இப்ப அந்த போலீஸ்காரர் கேஸ் கொடு கேஸ் கொடுன்னு என்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காரு, என்னம்மா கேஸ் கொடுத்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட பிரீத்தி பண்ண விஷயத்த பத்தி வீட்டுல பேசிட்டு இருக்காரு. இது கேட்டோன்னா பொன்னியுமே எதுவும் பேசாம அமைதியா இருக்கப்போ இங்க பிரீத்தியுமே இருந்துகிட்டு நான் அதை பண்ணல சக்தி, உண்மையிலுமே நான் இதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சாதிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த பக்கம் சக்தியும் இருந்துகிட்டு நீ எப்படி பண்ண எல்லாம் பண்ணங்கிறத அந்த ஆட்டோக்கார டிரைவர் சொல்லிட்டான், அதை விட முக்கியமா அவனோட மொபைல்ல எப்படி ஓ நம்பர் வந்துச்சு, உன் நம்பர்ல நீ பேசின ரெக்கார்டு வரைக்கும் அங்க போலீஸ்கார் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த பக்கம் பிரீத்தியால எதுவுமே பேச முடியல. அதே நேரத்துல இங்க ஜெயாவுமே இருந்துகிட்டு என்ன பிரீத்தி இவங்க சொல்றதான் உண்மையா, இதெல்லாம் நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க.
அப்ப ரொம்ப கோபத்தோட சந்திரசேகரமே வந்து வாயை திறந்து பேசு பிரீத்தி, முதல்ல நீ என்ன சொல்ற, சக்தி சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியுமே இது வரைக்கும் இல்லாம அவங்களோட உண்மையான முகத்தை எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆமா நான் தான் பண்ணேன், என் வாழ்க்கைக்கு குறுக்க இருக்கிற இந்த பொண்ணையை கொல்லணும்னு நினைச்சது நான் தான், அது மட்டும் இல்லாம என் சக்தி என்கிட்ட இருந்து பிரிச்சவளே இவ தான், அப்புறம் எப்படி நான் இவ்வளவு சும்மா விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சக்திக்கு எனக்கு கல்யாணம் நடக்கிறப்போ இவ ஒரு பயங்கரமான ஒரு சதி திட்டத்தை போட்டு இவன் என்னோட வாழ்க்கையில இருந்து சக்தியை பிரிச்சுட்டா, இதுக்கெல்லாம் காரணம் இவ தான் அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் சொல்லிட்டு இருக்கா. அதே நேரத்துல இந்த பக்கம் சந்திரசேகரன் இருந்துகிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணியை பத்தி இப்படி பேசுவேன், சொல்லப்போனா அது சதி திட்டம் கிடையாது, அவ பண்ண விஷயம் தான் சக்திக்கே நல்லது, சொல்லப்போனா உன்ன மாதிரி ஒரு பொண்ணை சக்தி கல்யாணம் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவன் வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கணும். அன்னைக்கு உங்க அப்பா பண்ண வேலை என்னன்னு உனக்கு தெரியுமா, உங்க அப்பா என்ன பண்ணாருன்னு உனக்கு தெரியுமா, முதல்ல அதெல்லாம் முதல்ல உங்க அப்பா பண்ண விஷயத்த போய் உங்க அப்பா கிட்ட கேளு, அதுக்கப்புறம் நாங்க பண்ணோமா இல்ல உங்க அப்பா தான் அந்த கல்யாணம் நிற்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணாரா அப்படிங்கிறது உங்க அப்பாவுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகரமே பேசி முடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் எங்க சக்தியுமே இருந்துக்கிட்டு இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது பிரீத்தி, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரீத்தியுமே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்க. அப்ப பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு பொன்னியை பார்த்து ரொம்ப கோபத்தோட என்னை கடைசியில இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டல, உன்னை நிம்மதியா நான் வாழ விட மாட்டேன், உன் வாழ்க்கையை நான் அழிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட சவால் விட்டுக்கிட்டு அவங்களுமே தன்னோட பெட்டி படுக்கையோட இங்க கரெக்டா ஜெயாவோட வீட்டை விட்டு வெளியேறாங்க. அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியில வர்ற அதே நிமிஷத்துல கரெக்டா இங்க மூர்த்தியும் வெண்ணிலாவும் ஒரு ஆட்டோல வந்து இறங்குறாங்க. சொல்லப்போனா வந்து அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஷயம் என்ன அப்படின்னா இங்க பிரீத்தியோட சாப்டர் முடிஞ்சாலும் அடுத்து இப்பதான் வெண்ணிலாவோட சாப்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்காக தான் அடுத்த எண்டிங்கா ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா வெண்ணிலாவுமே பிரீத்தியோட பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டு அவங்களுமே இந்த பக்கம் உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியுமே ரொம்ப கடுப்போட ரொம்ப டென்ஷனோட இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இந்த பொண்ணியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே அங்கிருந்து வெளியேறிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வர போற வீடியோஸ்ல கண்டிப்பா நம்ம பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சொல்லப்போனா இந்த ப்ரெடிக்ஷன் வீடியோ உண்மையிலுமே வந்து என்னோட முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால் ஆனது. சொல்லப்போனா இப்படிப்பட்ட ஒரு முடிவு இருந்துச்சு அப்படின்னா பொன்னியோட சீரியல் ரொம்ப செமையா இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லப்போனா அதை யோசிச்சு தான் இந்த வீடியோவை நான் ப்ரிப்பேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நீங்க கேட்டீங்க அப்படின்னா எந்த சீரியலோட வீடியோ இருந்தாலும் அதோட ப்ரெடிக்ஷனை பத்தி நான் பேசுவேன். கண்டிப்பா உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேளுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வேறலான வீடியோலாம் கண்டிப்பா மீட் பண்ணலாம் கைஸ். See you.